மலர் கணைகள் பரிமாறும் நேரம். இந்த பாட்டு மட்டும்தான். இதில் தான் அந்த பாட்டை அவர் படிச்சாருன்னு நினைக்கிறேன், சரிதானே? ஆனால் ஒரு கஷ்டமான பாட்டு. இதில் வந்து சுரங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த சுரத்தை அவர் எங்கே தப்பு விட்டுருவான்னு நினச்சேன். கரெக்டாக அந்த சுரத்தோட பாடியிருக்காரு. அதனால் சுரத்தில் அவர் வந்து ஒன்றும் பயிற்சியெல்லாம் பெறலை. இருந்தாலும் தன்னுடைய பாடலை அருமையான முறையில் இங்கே எடுத்துரைத்தார். அவர்களுக்கு அவர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய ஆசான், அதாவது ராகத்தில் ஒன்று முராரி, ரசனை மிக்க மனிதர் இந்த புகாரி. இவர் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம். எந்த பக்கத்தில் இருந்தாலும் எவ்வளோ கருத்துக்கள் நாம எடுத்துக்கலாம். அது மட்டுமல்ல, ஆசிரியர் சிதம்பரம் சொன்னது போன்று சுறுசுறுப்பு மிக்க ஒரு என்றுமே பதினாறு வயது நிரம்பிய ஒரு சிறுவர் தான் அவர். இவர் அளவுக்கு இன்றைக்குள்ளவர்கள் வேலைகளை செய்கிறார்கள் சொன்னால் நிச்சயமாக இல்லை. சுறுசுறுப்பாக எப்பொழுது பார்த்தாலும் நான் அவரை சுறுசுறுப்பாக தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் அவர் இன்னுமே இளமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அவருக்கு நீடித்த ஆயுளையும் நித்திய சுகத்தையும் கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் இந்த வையகத்தில் என அவர்களை நான் வாழ்த்த வயதில்லை என்றாலும் அவரை நான் வணங்கிக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்றைக்கு கொண்டாடக்கூடிய இந்த சுதந்திர திருநாள் அருமையாக இருந்தது. அதாவது இந்த பட்டிமன்றம் பேசின குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நான் வேலை பார்த்த பள்ளிக்கூடத்திலே ஒரு ஆசிரியரை நாங்கள் வாரம் ஒரு முறை ஒரு ஆசிரியர் பேசக்கூடிய ஒரு நிலை அங்கே இருக்கும். ஒரு ஆசிரியரை பேச வைப்பதற்காக அழைத்து மேடையிலே நிறுத்தினோம். கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்கள் அவர் பேசவே இல்லை, எதுவுமே பேசலை, பேச முடியாமல் நிற்கிறாரு. திருப்பி அவரை நவுட்டி விட்டுட்டு அவருக்கு பதிலாக நான் பேசி அவரை அனுப்பிட்டேன். அவ்வளோ பெரிய இடத்துல அவ்வளோ பெரிய வாத்தியார் அவராலே பேச முடியாத ஒரு நிலையில் இன்னைக்கு இந்த குழந்தைங்க சிவகாசி பட்டாசு வெடித்த மாதிரி சரவெடி போல் அவ்வளோ வெடிச்சிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. சாலமன் பாப்பை பார்த்துருந்தாருன்னா, அருமை குழந்தைகளே, அருமை செல்வங்களே, வாங்க எங்கள் அணியில் அப்படின்றவர். அந்த அளவுக்கு இந்த குழந்தைகள் பேசுனாங்க. அந்த அம்மா நடுவர் சொன்னாங்க, எனக்கு பழக்கமே கிடையாது நாங்கள். ஆனால் அவங்க பேசுகிற பார்த்தா பழக்கம் இல்லாமல் இருக்கல, இதுதான் வழக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிக அருமையாக தீர்ப்பு கொடுத்தார்கள். அவங்க சாலமன் பாப்பை அல்ல, இவங்க சாலமன் பாப்பை. அருமையாக தீர்ப்பினை வழங்கினார்கள். குழந்தைகளும் அந்த அந்த டான்ஸ் ப்ரோக்ராம், அந்த ஸ்பீச் எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இவ்வளோ ஒரு சின்ன இடத்துல இவ்வளோ அருமை, அதான் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பார்கள். அதுபோன்று இந்த குழந்தைகளை மிகவும் அழகாக பயிற்சி அளித்து அவர்களை நல்ல முறையிலே தேர்வு செய்து இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சுதந்திர தினத்தன்று ஒரு முக்கியமான கருத்து நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது பொதுவாக குழந்தைகள் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, சுதந்திர தினம் வந்தால் நாலு பிஸ்கட் பாக்கெட் கொடுப்பாங்க, குடியரசு தினம் வந்தால் நாலு சாக்லேட் கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம், உண்மைதான். ஆனால் அதற்கு பிற்பாடு உள்ள மூன்று வருடங்கள் நம்மை ஆண்ட அந்த ஆட்சி முறையானது ஆங்கிலேய ஆட்சி முறை தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டமாக நம்மளை ஆண்டு கொண்டு இருந்தது.
ஆனால் அந்த சட்டத்திட்டங்களை மாற்ற வேண்டும். நாம் சட்ட வரைவுகளை கொண்டு வரப்பட்டு சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டங்கள் முழுமையாக நிறைவு பெற்று முறையாக குடியாட்சி அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதைத்தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் சுதந்திரம் என்பது அடிமைத்தனத்திலிருந்து நாம் நம்மை மீட்டுக் கொண்ட நாள், வெள்ளையரிடமிருந்து நாம் நம்மை மீட்டுக் கொண்ட நாள். நமக்காக பல பெரியவர்கள், முன்னோர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் அரும்பாடுபட்டு, பெரும்பாடுபட்டு, அல்லல்பட்டு, இன்னல்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, ஆசைப்பட்டு, அருமைப்பட்டு, வறுமைப்பட்டு, சிறுமைப்பட்டு, கஷ்டப்பட்டு, நஷ்டப்பட்டு, இஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை வாங்கியிருக்கிறோம். இதைத்தான் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து, அதுவும் நடு நள்ளிரவு தான் நமக்கு வழங்கப்பட்டது. ஏன்னா அதையெல்லாம் விளக்கம் சொல்லணும்னா இன்னும் ரொம்ப நேரம் ஆயிரும். எனவே இந்த சுதந்திர திருநாள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு, இந்த குழந்தைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டும். கல்வி என்பது சாதாரண விஷயம் அல்ல. கல்வி என்பது ஒரு அழகான சோலை. அதாவது சோலை என்று சொன்னால் பல்வேறு விதமான மரங்களும் செடிகளும் கொடிகளும் கனிகளும் காய்களும் பூத்து குலுங்கி நந்தவனமாக காட்சியளிக்கின்ற ஒரு அருமையான இடத்தை தான் நாம் சோலை என்று சொல்கின்றோம். அதுபோன்று பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான அடிப்படை அடிப்படை கருத்துக்களை தெரிந்து கொள்வதுதான் கல்வி. அதனால தான் சொன்ன கல்வி என்பது அழகான சோலை. அதை நீங்கள் பெறுவதற்கு ஏற்ற இடம்தான் இந்த பாடசாலை. இங்கே நீங்கள் சிறப்பாக படிக்கின்ற வேளை உன்னை தேடி வரும் புகழ் மாலை. மொத்தத்தில் இந்த உலகமே போற்று உன்னை நாளை. இங்கே வேணா இருக்கலாம் எத்தனை மாணவர்கள் ஏழை, ஆனால் யாருமே இல்லை கோழை. எனவே முயற்சி செய்து எடுத்து படி உன் பாட நூலை, நன்றாக வேலை செய் உன் மூளை. ஒரு வேளை அரசிடமிருந்து கூட உனக்கு வரலாம் வேலை என்ற ஓலை. அப்படிப்பட்ட கல்வி நீ பெறுவதற்கு முன் எடுத்துவேன் காலை. ஓகேவா? எனவே கல்வியிலும் ஒழுக்கத்திலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நான் முன்னால் ஒரு பாட்டு சார்ட்ட எழுதி கொடுத்துருந்தேன், திருப்பி அதை என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. எனக்கு மறந்து போச்சு. இருந்தாலும் தெரிந்த வரையில் அந்த பாட்டை பாடுகிறேன். காயல் நகரின் அல்-அமீன் பள்ளியில் விழா இன்று நடக்கிறதே, சுதந்திர விழா இன்று நடக்கிறதே. உயர்கல்வி மான்கள் வருகை புரிந்து வாழ்த்து தந்தனரே. மாணவ செல்வங்கள் யாவருமே நல்ல மகிழ்ச்சியில் இருந்தனரே. மாணவ செல்வங்கள் யாவருமே நல்ல மகிழ்ச்சியில் இருந்தனரே. இங்கு முன்னால் இந்நாள் ஆசான்மார்கள் கலந்து கொண்டனரே, கலந்து கொண்டனரே. காயல் நகரின் அல்-அமீன் பள்ளியில் விழா ஒன்று நடக்கிறதே, உயர்கல்வி மான்கள் வருகை புரிந்து வாழ்த்து தந்தனரே. வெள்ளி விழா காணும் இந்த பள்ளி வாழியவே, நல்ல திறமை கொண்ட ஆசான் இங்கு பலரும் உள்ளனரே. வெள்ளி விழா காணும் இந்த பள்ளி வாழியவே, நல்ல திறமை கொண்ட ஆசான் இங்கு பலரும் உள்ளனரே. பல்வேறு கலைகளுக்கு பயிற்சியும் கிடைக்கிறதே, அது நாள்தோறும் தவறாமல் நடந்தும் வருகிறதே. நம் கண்பட்டு மாணவர் மனம் விட்டு படிக்கின்ற முறையுண்டு, குறைவின்றி நிறைவுண்டு.
காயல் நகரின் அல்-அமீன் பள்ளியில் விழா இன்று நடக்கிறதே. உயர்கல்விமான்கள் கலந்து கொண்டு வருகை தந்தனரே. உண்மை உழைப்பு உயர்வு என்ற கொள்கை உள்ளதையா, ஏழை எளிய மக்கள் வாழ்வில் நல்ல வாய்ப்பை அளிக்குதையா. உண்மை உழைப்பு உயர்வு என்ற கொள்கை உள்ளதையா, ஏழை எளிய மக்கள் வாழ்வில் நல்ல வாய்ப்பை அளிக்குதையா. குறைவான ஃபீஸ் வாங்கி பாடம் நடக்குதையா, நல்ல நிறைவான கல்வி தந்து தரமும் உயருதையா. நலமோடும் நல்ல வளமோடும் இந்த பள்ளி என்றும் புகழோடு வாழ்ந்திடணும். காயல் நகரின் அல்-அமீன் பள்ளியில் விழா இன்று நடக்கிறதே. உயர்கல்விமான்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தந்தனரே. நன்றி.